ஆஹா, இந்த ஊர் எவ்வளவு அழகா இருக்கு. பச்சை பசுமையா கண்ணுக்கு பார்க்கவே குளிர்ச்சியா இருக்கு. நம்ம அந்த தோட்டத்துல இறங்குவோம். நம்ம மேஜிக்க அங்கிருந்து ஆரம்பிப்போம். ஏய் பூனை, என்ன என்னை பார்த்து பயந்துட்டியா? ஏய் பூனை, என்ன என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்க? இன்னொரு வாட்டி என்னை பார்த்து முறைச்ச உன்னை கோழியா மாத்திருவேன். ஏய், என்னை பார்த்தியே சீரியா? இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஆப்ரகா டாப்ரா ஆயிடு நீ கோழியா. ஏய், கோழியா மாறிட்டா உனக்கு கொழுப்பு அடங்கலையா? சும்மா இரு, வாய் மூடு. ஐயோ, இந்த கோழி என்ன என்னைய குத்து வருது, ஓடு. ஐயோ, இத நான் கோழியா மாத்திருக்க கூடாது. அப்ப நான் வேற என்னவா மாத்துறது? இத நான் பாம்பா மாத்திடுறேன். நில்லு. ஆபரா காட்டாபரா ஆயிடு நீ பாம்பா. ஐயோ, இது பாம்பா மாதிரி என்னைய படம் எடுக்குது. இப்ப என்ன பண்றது? விட்டா இந்த பாம்பு நம்மளே குத்திரும் போல இருக்கு. ஓடு. ஐயோ, இது பாம்பா கூட மாத்திருக்க கூடாது. இது ரொம்ப வேகமா வருது. இது நம்மளே குத்திரும் போல இருக்கே. இது வேற என்னவா மாத்திருது? உன்னை பாம்பா மாத்துறது நானு, என்னைய படம் எடுத்து துரத்திட்டு வரியா? இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. இப்போ உன்னை நான் ஆமையா மாத்திடுறேன். அப்பதான் நீ நகராம ஒரே இடத்துல இருப்ப. ஆப்ரா கா டாப்ரா ஆயிடு நீ ஆமையா. <laughs> இப்ப நீ ஆமையா மாறிட்ட. உன்னால இப்போ நகரவே முடியாது. என்னையா கொத்து வர ஒரே இடத்துல இருந்து அனுபவி. <laughs> என்கிட்டயே வா.
ஷாம், நம்ம புசி எங்க காலையில இருந்து காணோம்?
தெரியலையேம்மா.
வா, இந்த தோட்டத்துல இருக்கா தேடி பார்க்கலாம். போயிருக்கு அந்த புசி. புசி புசி, ஏய் கூப்பிடுறா, உன் குரல கேட்டா வரும்.
புசி புசி, எங்க போன? வெளியே வா. அம்மா, யாருமா இவரு? நம்ம தோட்டத்துல மண்டை மேல கொண்டை வச்சிட்டு இருக்காரு.
அட யாருன்னு தெரியலையே, அவரே கேட்போம். எங்க எங்க பூனைக்குட்டி எங்க தோட்டத்துல பாத்தீங்களா? அது கலர் கூட கருப்பா இருக்கும்.
ஓ, அந்த கருப்பு பூனை உங்களுது தானா? அங்க பாருங்க.
அட, பூனையை கேட்டா ஆமையை காட்டுற, உனக்கு என்ன கண்ணு குருடா?
உங்க பூனை என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் என்னோட மேஜிக்கை வச்சு அதை ஆமையா மாத்திட்டேன்.
என்ன உளறீங்க? அது எப்படி பூனையை ஆமையா மாத்த முடியும்?
அதானே, பூனை எப்படி ஆமையா மாத்த முடியும்? இவன் பாக்குறதுக்கே கோமாளி மாதிரி இருக்கிறான். இவன் சொல்றது எப்படி நம்புறது? பூனைய போய் ஆமையா மாத்தினானா, நம்புற மாதிரியே இல்ல.
இப்போ என்ன உங்களுக்கு என் மேஜிக்கை பார்க்கணுமா?
எங்க காமிய மேஜிக்க அப்படிதானம்மா?
ஆமா, காட்டு உன் மேஜிக்க.
இப்போ பாரு என் மேஜிக்க. ஆபரக்கா டாபரா ஆடி நீ டாங்கியா.
என்ன நாங்க ஏதோ கழுதியா மாறுவோம் நீங்க? அம்மா நீங்க கழுதியா மாறிட்டீங்க.
ஐயோ, நீ தாண்டா கழுதையா மாறிட்ட. டேய், இவரு உண்மையால மேஜிக்கா தான் போல இருக்கு. சாமி சாமி, எங்களை பழையபடி மாத்துறீங்க சாமி.
எங்களை மன்னிச்சிருங்க சாமி.
என்னது உங்களை பழையபடி மாத்துறதா? நீங்க இப்படி பார்க்கதான் அழகா இருக்கீங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு எப்படியா இருங்க, நான் வரேன். பாய்.
ஐயோ சாமி.
ஐயோ சாமி.